அது போக இதெல்லாம் வந்து பொதுவாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய நிலைமைகள். அப்ப என்ன பிரச்சனை என்றால், நாடு முழுவதுமே எங்க பார்த்தாலும் முஸ்லீமுக்கு மதிக்க கூடாது, இது பரவலா இருக்குது. சரி, இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னா நம்ம ஒரு நியாயம் கேட்டு எங்க போவோம்? கடைசியா கோர்ட்டுக்கு தான் போவோம். கோர்ட் எதுக்காக இருக்கிறது? அவன் தான் வந்து கண்ணெல்லாம் கட்டி வச்சு சீன் காட்டுறாங்க. கோர்ட்ல என்ன செய்யறாங்க? நீதி தேவதைன்னு ஒரு பொம்பளை படத்தை போட்டு அது கண்ணையெல்லாம் கட்டி நாங்க ஆள் பார்த்து தீர்ப்பளிக்க, கண்ணை கட்டுறதுக்காக வேண்டி ஆள் பார்த்து தீர்ப்பளிக்க மாட்டோம், காதை தான் திறந்து வச்சிருப்போம், விசாரணையை கேட்போம், நியாயத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கிடுவோம், யாருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு காட்டுற சீன் காட்டுற மாதிரி என்ன செய்யறாங்க? நீதி தேவதைன்னு ஒரு படத்தை போட்டு அதுக்கு கண்ணையும் கட்டி ஒரு திராசையும் போட்டு அது பாரபட்சமா ஆவாது ஆடாது, முள்ள அங்கிட்டு அங்கிட்டு விலகாதுன்னு சொல்லி ஒரு திராசையும் போட்டு சீன் காட்டுறாங்க நீதிமன்றத்தில். நம்ம நம்பி என்ன செய்யறோம்? நீதிமன்றம் அநியாயம் பண்றாங்க, நீதிமன்றத்துக்கு போனா நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இருக்கலாம்னு பார்த்தா இவங்க அதை விட மோசமா இருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் அவன் எந்த மதத்தை சார்ந்தவனா இருக்கிறானோ அதன் அடிப்படையில் தான் எல்லாத்தையும் சிந்திக்கிறான். அவனுடைய தீர்ப்புல இருந்து அனைத்தையும் சிந்திக்கிறான். எந்த அளவு சிந்திக்கிறான்? கீழே உள்ள சாதாரண மாஜிஸ்ட்ரேட் லெவல் நான் சொல்லல, மேலே இருந்து கீழே வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி ரத்தத்துல ஊடுருவி போயிருக்கிறது. என்ன ஊடுருவி இருக்கிறது? ஒரு காலத்தில் நினைஞ்சாங்கன்னா நம்ம எல்லாருமே இந்துத்துவா தான். இந்துத்துவா என்பது அது ஒரு இந்து மதத்துடைய கொள்கை இல்ல, முஸ்லீம் இந்துத்துவா கொள்கை தான், கிறிஸ்துவர் இந்துத்துவா கொள்கை தான் அப்படின்னு சொல்லி ஒரு கோட்பாடை கொண்டு வந்தாங்க. அதை இந்து மதம் வேற, இந்துத்துவா வேற, இந்து கலாச்சாரம் வேற அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாரும் பின்பற்றணும். எப்படி முஸ்லிம்னு சொல்லிக்க, முஸ்லிம் என்று சொல்லிக்கொண்டு முஸ்லிம் பேரை வைத்துக் கொண்டு இந்துக்களுக்குன்னு சில கலாச்சாரம் இருக்குல்ல, அதை நீ ஏத்துக்கிறன்னு. என்ன கலாச்சாரம்? ராமரை கடவுளா ஏத்துக்கிறன்னு, முருகனை கடவுளா ஏத்துக்கிறன்னு, கிருஷ்ணரை கடவுளா ஏத்துக்கிறன்னு, எங்களை போல ஆடல் பாடல் கூத்து கும்மாளம் நடத்தணும், நீ அப்துல் காரா இருந்துக்க, நீ இப்ராஹிமா இருந்துக்க, நீ பள்ளியாசலுக்கு போய்க்க, அது இந்த பக்கம் வந்துக்க, இப்படிங்கிறது தான் இந்துத்துவா. இப்படி நம்மளெல்லாம் ஆக்குறது அவருடைய திட்டம். முஸ்லீம்கள் எப்படி இருக்க ஆசைப்படுறான்? இந்த நாட்டில் நீங்கள் முஸ்லீம்களா இருப்பதாக இருந்தால் தாராளமா தொழுது கொள்ளுங்கள், தாராளமா நோன்பு நோத்துக் கொள்ளுங்கள், தாராளமா முஸ்லீம் பேரை வைத்துக் கொள்ளுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், அதோட ராமரையும் கும்பிடுங்க, அதோட கிருஷ்ணரையும் கும்பிடுங்க, அதோட சாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. இதுதான் இந்துத்துவ கொள்கை. இந்த கொள்கையில ஒருத்தன் இருந்தான்னு வைங்களேன், அவனை ஆகா ஓன்னு தூக்குவாங்க. உதாரணம் அப்துல் கலாம். அவர் மார்க்கத்தை ஒன்றும் கடைப்பிடிக்கவே இல்லை, கடைப்பிடிச்சா கூட பிரச்சனை இல்லை. அவர் போகாத கோயில் கிடையாது, வணங்காத சாமி கிடையாது. நிர்வாணமா இருக்கிறான் ஒருத்தன், அவனை மேல உட்கார வச்சுக்கிட்டு குடியரசு எவ்வளவு பெரிய கண்ணியம், விஞ்ஞானி எவ்வளவு பெரிய கண்ணியம், ராக்கெட் விடுற அளவுக்கு அறிவு எவ்வளவு பெரிய கண்ணியம், அம்புடி கீழே போட்டு சம்மணம் போட்டு உட்காந்து அவன் நிர்வாணமா இருக்கிறவன் கையை வச்சு ஆசி வழங்குறான், இவன் ஆசி வாங்குறான். அட, நிர்வாணமா ஒரு மனுஷன் இருக்கக்கூடாதுங்கிற அறிவு கூட இல்லாத விஞ்ஞானியா?
ஒரு மனிதன் நிர்வாணமா இருக்கக்கூடாது. உடை அணியணுங்கிற நாகரிகத்தை அறியாத ஒரு மடையனுக்கு முன்னாடி நின்று கீழே சமணம் போட்டு உட்கார்ந்து இருந்தவர் யாரு? அவருக்கு மரியாதை பத்தியலா? நீங்கள் அப்படி நடந்தால் உங்களுக்கு அந்த நாட்டில் மரியாதை என்ன மரியாதை இருக்கு? நீங்க முஸ்லீமா இருந்துக்கிறீங்க, ஒரு கோவில் விடாதீங்க, தலைப்பு செய்தி நீங்க தான். அப்ப என்ன எதிர்பார்க்கிறான்? நீங்கள் Islam த்தை கைவிட்டு விட்டு பெயருக்கு முஸ்லீமா இருங்கள். எங்கே தூக்கி வைப்போம்? முஸ்லீமா வாழ்ந்தேன்னு சொல்ல நடக்கிறது வேற. தனி கொள்கையில வைத்தால் உன்னை அங்கீகரிக்க மாட்டோம். இதுதான் இந்துத்துவாங்கிறது. இப்படி ஒரு கொள்கையை கொண்டு வந்தாங்க. இதை எதிர்த்து கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. இந்துத்துவா என்பது திணிக்கிறாங்க, அது ஒரு மதம் சார்ந்த ஒரு விஷயம்னு சொல்லும் பொழுது சுப்ரீம் கோர்ட் நீதிபதி சொல்றான், இந்துத்துவா என்பது இந்துக்களுக்கு மட்டும் உள்ள எல்லாத்துக்கும் உள்ளதுதாங்கிறான். இவன் என்ன சொன்னா அப்படி சொல்றாங்க, முஸ்லீம்களும் இந்துத்துவா கடைபிடிக்கணும், கிறிஸ்தவர்களும் கடைபிடிக்கணும் இந்துத்துவாவை. இந்து வேற இந்துத்துவா வேற. அது இந்துனா என்னது? பேரை வந்து இந்து பேரா வச்சுக்கிறது, அது இந்துத்துவா. முஸ்லீம் பேரா வச்சுக்கிட்டு இந்துவா இருந்தால் அதுக்கு பேரு இந்துத்துவா. இப்படின்னு ஒரு டிஃபரண்டான ஒரு விளக்கத்தை யார் கொடுத்தா? சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்து அது தப்பு இல்லைங்கிறாங்க. எது தப்பு இல்லை? இந்துத்துவாவாக நீங்க எல்லாம் மாறிவிடுங்கள் என்று சொல்வது தப்பு இல்லை. முஸ்லீமை வந்து இந்து கலாச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு சொல்றானே, அது சட்டப்படி தப்பு இல்லை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல சொன்னா நீதித்துறையில நியாயம் இருக்கு நினைக்கிறீங்களா இவனுக்கெல்லாம்? இவன் உள்ளத்துல காவி இருந்தால் தானே இப்படி சொல்லியிருக்க முடியும். அரசியல் சாசனப்படி இப்படி சொல்ல முடியுமா? இப்படியானவர்கள் நீதிமன்றத்தில் இருந்தார்கள், யாரும் மறுக்க முடியாது. அதே மாதிரி வந்து ராணுவத்தில் ஒரு பணியார்ந்த அன்சார் Ahmed ஒரு ஆளு தாடி வைக்கிறதுக்காக வேண்டி அனுமதி கேட்கிறார். ராணுவத்தில் தாடி வைக்கணும், வைக்கலான்னு சொல்லு, வைக்க வேணான்னு சொல்லு. அதுக்கு என்ன பண்றாங்க தீர்ப்பளிக்கும் போது? இந்த மாதிரியான ஒரு பாகிஸ்தான் விளையாட்டுல அங்க வச்சுக்கிறாங்கிறாங்க. இது பாகிஸ்தான் விளையாட்டம், தாடி வைக்கிறது. மோடி பாகிஸ்தான் விளையாட்டா? மோடியை போய் சரிச்சுப்பா முதல்ல. மோடி தாண்ட தாடி வச்சிருக்காரு, இப்ப தாடி வச்சா பாகிஸ்தானா அப்படிங்க சீக்கியர்கள்லாம் போய் சரிச்சு விட்டு பார்ப்போம். அப்ப அந்த மாதிரி சொன்னார்கள். அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் சலீம் ஒரு மாணவர் பள்ளிக்கூடத்தில் தாடி வைக்க சொல்றாங்கன்றதுக்கு அது கேஸ் போட்டா நம்ம கட்ஜு இருக்காரு, மார்க்கண்டே கட்ஜு, அவர் நினைச்சாரு இது போன்ற தாலிபானிசத்தை எல்லாம் அனுமதிக்க முடியாது. தாலிபானிசம் இது தாடி வைக்கிறான்னு கேட்டா தாலிபானிசம். எங்க மத நம்பிக்கை எப்படி உன்னை கத்தியத்து குத்துனமா, அதான் தாலிபானிசம். குண்டு வச்சா அது தாலிபானிசம், உன்னை கொலை பண்ணா தாலிபானிசம், தாடி வச்சா தாலிபானா? அப்ப தாடி வைத்தால் தாலிபானிசம் சொன்னா அவங்க சீக்கிரம் தாலிபானிசம் சொல்லி பார்ப்போம். அப்ப என்று சொன்ன காட்சியை பார்த்தோம். கடைசியில் உலகத்துல எல்லாம் பெரிய எதிர்ப்பு வந்த பிறகு கட்சி மன்னிப்பு கேட்டு வாபஸ் வாங்கிட்டு, அது ஒரு விஷயம். நான் தவறா சொல்லிட்டேன் மன்னிச்சுக்கிறேன்னு சொல்லி நீதிபதி மன்னிப்பு கேட்ட அது ஒரு விஷயம். இப்படி சொல்ற அளவுக்கு நிலைமை இருந்ததை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து குர்பானி கொடுக்குறோம்ல, முஸ்லிம்கள் குர்பானி ஆடு மாடு ஒட்டகம் மூணையும் கொடுக்கணும். பெருநாளே கொடுக்க போறோம். இந்த குர்பானியை கொடுத்து ஏழைகளுக்கு பயங்கர உலகம் நடந்துகிட்டே இருக்கிறது. நம்ம சென்னை உயர் நீதிமன்றத்தில் 4 கிறுக்கு பேர் கேஸ போட்டாங்க. என்ன கேஸ்? பிராணிகள் வதை சட்டத்தின்படி ஒட்டகத்தை அறுக்கிறாங்க, அதை தடை செய்யணும், ஒட்டகத்தை குர்பானி கொடுக்கிற தடை செய்யணும். நம்ம தமிழகத்தில் சென்னையில் இருக்கிற ஹைகோர்ட் தீர்ப்பளிக்கிறது தடை. இந்த நோன்பு இந்த ஹஜ்ஜி பெருநாளைக்கு போன 4 வருஷத்துக்கு முன்னாடி ஹஜ்ஜி பெருநாளைக்கு வந்து உங்களுக்கு குர்பானி கொடுக்க, ஒட்டகத்தை குர்பானி கொடுக்க கூடாது, ஏன்னா மிருக வதை, அது என்னவா மிருக வதையில வருது அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்தார்கள். நம்ம என்ன செஞ்சோம்? நாங்க மீறி ரோட்ல போட்டு அறுப்போம், உன்னால ஏண்டதை பார்த்துக்கன்னு சொன்னோம் Thowheedh ஜமாத் சார்பாக. அப்ப என்ன செஞ்சோம்? நீ தடை விதிக்கிறியா, தடையை மீறி நாங்கள் வெளிப்படையாக அதை செய்வோம், உன்னால ஏண்டதை பார்த்துக்கன்னு சொன்னோம். அது வேற விஷயம். அடுத்த நாள் அவசர அவசரமா கூடி வாபஸ் வாங்கிட்டாங்க. இந்த தீர்ப்புக்கு என்ன காரணம்? மிருக வதை காரணம். மிருக வதைன்னா என்னது? எந்த மிருகத்தையும் வதை செய்யக்கூடாது தானே. மாட்டையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லு, அது மிருகவதை தானே. ஆட்டையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லு, மிருகவதை தானே. கோயில் பூரா கோழி அறுத்து பூஜை பண்றானே அதை கூடாதுன்னு சொல்லு, மிருகவதை தானே. மிருகவதைன்னு தடுக்கிறதா இருந்தா அனைத்தையும் தடுக்கணுமா இல்லையா? ஆடு மாடு ஒட்டகம் கோழி பன்னி எதையும் அறுக்கக்கூடாது சொல்லு பார்ப்போம். அப்ப ஒட்டகத்தை பெருநாள் அன்னைக்கு ஒட்டகம் இருக்கிறத மட்டும் ஒரு குறிக்கோளா வைத்துக் கொண்டு கேஸ் வந்தால் உடனே அதுக்கு தீர்ப்பளிக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க உள்ளத்துல என்ன இருக்கிறது? காவிதான் இருந்தது. காவி இருந்ததால் தான் அடுத்த நாள் வாபஸ் வாங்கினார்கள். சட்டப்படியான தீர்ப்பா இருந்தா வாபஸ் வாங்கியிருப்பியா? சட்டப்படியான தீர்ப்பா இருந்தா உறுதியா நின்றுக்கணும். அப்ப நீ ஒட்டகம் நீதிமன்றம் எப்படி பாக்குது? முஸ்லீம்கள் பிரச்சனை எவனாவது கேஸ் கொண்டு வந்தா மண்டல அடி அவன் தெளிவா இருக்கிறாங்க. கேஸ் வராத வரைக்கும் சும்மா இருப்பாங்க. நீங்க பள்ளிவாசல்ல பாங்கு சொல்ற கேஸ் கொடுத்தா கூட நிறுத்தன்னு உத்தரவு போடுவாங்க, போட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு இதே வேலை. காவியோட உட்கார்ந்து நீதிபதிகளாக இருப்பவர்கள் தான் அதிகமாகி விட்டார்கள் இன்றைக்கு. அதே மாதிரி வந்து ஒருத்தன் கற்பழிச்சுட்டான், அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டு அவனை முன்கூட்டியே விடுதலை செய்யறதுக்கு ஒரு மனு, அந்த மனு விசாரிச்சு முன்கூட்டியே விடுதலை செய்யறாங்க. விடுதலை செய்யாம போய் தொலைஞ்சிட்டு அது வேற விஷயம். அப்ப என்ன செய்தார் நீதிபதி? நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கூத்தான் இது. செய்யும் பொழுது உன்னை முன்கூட்டியே விடுதலை செய்யறோம், இனிமே ஒழுங்கா போய் கரெக்டா சாமி கும்பிடணும், ஒழுங்கான பூஜை புனஸ்காரத்தை விட்டுறக்கூடாது, அதன்படி நடக்கிறதா இருந்தா அந்த நம்பிக்கையில் உன்னை தண்டனை குறைக்கிறோம். இது நீதிபதி வேலையா? ஏன்னா சாமி கும்பிட வைக்கிறது உன் வேலையா? அவன் முஸ்லீமா இருந்தா அவனையும் சாமி கும்பிட சொல்லுவியா? கிறிஸ்தவன் இருந்தா அவனையும் சாமி கும்பிட சொல்லுவியா? வீரமணி கேஸ்ல வந்தாருன்னா சாமி கும்பிட சொல்லுவியா?
இதை என்ன நீதிபதி என்ன சொல்றீங்க? இத நீதிபதி வேலை என்ன? உன் தண்டனை குறைக்கிறேன்னு சொல்லி தொலைஞ்சிட்டு போ, குறைக்க முடியாதுன்னு சொல்லு. தண்டனையை குறைக்கிறார்களா இனிமேலாவது நீ போய் ஒழுங்கா பூஜை செய்து புனஸ்காரம் செஞ்சு சாமியை கும்பிட்டு நல்லவன நடன்னா இது ஏன்டா உங்களுக்கு வேலை? இது சொல்லணும்னு உங்க அரசியல் புத்தகத்தில் இருக்குதா? அரசியல் சாஸ்திரம் இந்த மாதிரி கருத்து இருக்குதான்னா இல்ல. இவன் எதை நம்புறானோ அதன்படி தீர்ப்பளிக்கணும்னு நினைக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி சென்னையில ஒரு ஹைகோர்ட்ல தான் ஒரு IAS அதிகாரியுடைய குடும்பத்தினுடைய விவாகரத்து வழக்கு நடக்குதுங்க. புருஷன் பொண்டாட்டிக்கு மருமகக்காரி கேச போட்டு விட்டான். விவாகரத்து கேஸ் நடக்குது. விவாகரத்துக்கு ஏற்றதாக இந்த வழக்கு இருந்தால் விவாகரத்து கொடு, விவாகரத்துக்கு ஏற்றதா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. நீதிபதி சொல்றாரு, நீங்கள் எல்லாம் போய் காஞ்சி சங்கராச்சாரியரை சந்தித்து அவருடைய அருளையை பெற்று ஆசையை வாங்கி கொண்டு நல்லபடியாக வாழுங்கள். இது தீர்ப்பா? சங்கராச்சாரியர் யார்? அவரு மனிதர். அவரும் தப்புலாம் செஞ்சிருக்கிறார். இந்த தப்பு செய்யறதுக்கு ஒரு வாரத்துக்கு முந்தி நடந்தது. நான் இப்படி தப்புக்கு ஒரு வாரத்துக்கு முந்தி இவர் சொல்றாரு சங்கராச்சாரியர் போய் பாருங்கிறார். நான் என்ன கேட்கிறேன், நீ சங்கராச்சாரியரை போய் ஆசி வாங்கன்னு ஒரு நீதிபதி ஒரு குற்றவாளிக்கு நீ சொல்வாயானால் நீ அரசியல் சாசனப்படி நீ தீர்ப்பளிக்கிறியா? நீ வைத்திருக்கிற பக்தியின்படி தீர்ப்பளிக்கிறியா? உன் மத நம்பிக்கையின்படி தீர்ப்பளிக்கிறியா? அப்ப நீதிமன்றத்திலையும் காவி ஊடுருவி இருப்பதை வந்து இதுலையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி கேரளாவுல ஒரு இந்து மதத்தை சேர்ந்த 18 வயசை தாண்டிய மைனர் கிடையாது, 18 வயசை தாண்டிய ஒரு பெண்ணு வந்து முஸ்லிம் பையனை காதலிச்சு Islam த்துக்கு வந்துட்டான். காதலுக்காக வேண்டி எல்லாத்தையும் திறந்துட்டு பெண்கள் போயிட்டு தான் இருக்கிறாங்க. எல்லா மதத்திலும் நடக்கிறது. அப்படி அந்த இந்து மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு ஒரு முஸ்லீம் பையனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டான். இதை பெற்றோர்கள் வந்து கடத்திட்டு போயிட்டாங்கன்னு கேச கொண்டு வர்றாங்க. நீ சட்டப்படி என்ன தீர்ப்பளிக்கணும்? சட்டப்படி என்ன தீர்ப்பளிக்கணும்? மேஜர், அவங்க மேஜர், வயசான ஆள், குழந்தை கிடையாது, 18 வயசு ஆயிடுச்சு. அந்த பொண்ணுன்னு சொல்லுது, என்ன யாரும் கடத்தல, நான் மனம் விரும்பிதான் இவரை திருமணம் செய்து கொண்டேன், மனப்பூர்வமாகத்தான் Islam த்தை ஏற்றுக்கொண்டேன். இப்ப நீதிபதி என்ன செய்யணும்? இது நாங்கள் சட்டம் தலையிட இயலாது, மேஜருக்கு அந்த உரிமை இருக்கிறது, மைனராக இருந்தால் தான் கடத்தல் கேஸ் போட முடியும், மேஜரை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு தான் எல்லா நீதிமன்றங்களும் தீர்ப்பு அளிக்கிறது. அந்த கேரள நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னு கேட்டா, நீ வந்து மதம் மாத்துறதுக்காக வேண்டி லவ் ஜிஹாத்னு சொல்லி இந்து பெண்களை ஏமாத்தி மதமாற்றம் பண்ணி இருக்கிறியா? மதமாற்றம் செய்வதற்காக ஒரு கூட்டம் அலைந்து கொண்டிருக்கிறது, அவர்களை தடை செய்ய வேண்டும், சம்மந்தம் இல்லாம மதமா லவ் ஜிஹாத் பொம்பளைகளுக்கு காதல் வலை வீசி மதம் மாத்திட்டு இருக்கிறாங்களாம். அட எல்லா மதத்திலும் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் அந்த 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 பருவத்தில் ஒழுங்கான வாழ்க்கை துணை அமைத்து கொடுக்கவில்லை என்று சொன்னால் எவன் கிடைச்சாலும் ஓடுற அளவுக்கு அந்த டீனேஜ் அப்படி இருக்கிறது. அந்த அடிப்படையில் அங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு போய்கிட்டு இருக்கிறது. இதை என்ன சொல்றான் நீதிபதி? லவ் ஜிஹாத் என்று செய்கிறார்கள். அதோடு மட்டும் இல்லாம இந்த பெண்ணை புருஷனோட அனுப்பாம பெற்றோரோட வலுக்கட்டாயமா அனுப்புறான்.
சட்டப்படி செய்யலாமா இதை? நீதிபதி நியாயம் இருந்தா வேற ஒரு மதத்தா இருந்தா என்ன தீர்ப்பு அளிச்சிருப்பாரு? நாட்டில் உள்ள எல்லா நீதிமன்றங்களும் எப்படி தீர்ப்பு அளிக்கிறது? அப்ப நீதிமன்றத்தில் உட்கார்ந்து கொண்டே காவிய சிந்தனைகள் இருக்கிறது, படிக்கும் போதே காவிய சிந்தனை வளர்த்து கொண்டே படிக்கிறது. முஸ்லிம்களை ஒழிப்பதற்கு நம்ம அந்த சீட்ல உட்கார்ந்து என்ன செய்யலாம், என்னென்ன வாய்ப்பு கிடைக்குமா போலாம் பழி வாங்கலாம் என்று நினைத்துக் கொண்டே படிக்கிறது, அதன்படி நீதிபதியா வர்றது. அப்பதானே உங்களுக்கு சிந்தனை. அப்ப நீதிமன்றம் அப்படி இருந்தா எப்படி நம்புறது? போலீஸ் சரியில்லை, அதிகாரி சரியில்லை, நீதிபதிக்கு போனா அவன் இந்த மாதிரி அறிவுரை சொல்றவனா இருக்கிறான், பாரபட்சமா நடக்கிறான். இதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இந்த குஷ்பு இருந்தாங்கல்ல, கல்யாணம் பண்ணாமையே ஆம்பளை பொம்பளை சும்மா ஜாலியா இருக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொம்பளை சொல்லிடுச்சு. அது சுதந்திரம், புருஷனோட தான் வாழணும்னு அவசியம் கிடையாது பொம்பளைக்கு. விரும்பினா இவனோட இருக்கலாம், நாளைக்கு அவனோட இருக்கலாம். கல்யாணம் செய்துதான் வாழ வேண்டும் என்பது அவசியம் இல்லைன்னு ஒரு இந்தியாவுடைய பத்திரிகையில சொல்லி அது பெரிய போராட்டம் பண்ணி பெரிய பஞ்சாயத்தாகி பெரிய கேஸ் நடந்துச்சுங்க. அந்த கேஸ் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அப்பீல்ல போகுது. சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பளிக்கிறான். என்னது? குஷ்பு சொன்னது தவறு இல்லை. சரி தொலைஞ்சிருப்போம் சொல்லிட்டு போ, சட்டத்தில் இடம் இருக்குதா? உன் சட்ட புஸ்தகத்தை காட்டி இந்தியாவுடைய இபிகோ சட்டத்தின்படி இந்த குஷ்பு சொன்ன தவறு இல்லைன்னு தீர்ப்பளித்தால் ஏதோ உன் சட்டம் அப்படி இருக்குன்னு சொல்லி விட்டு போயிருவோம். இவன் என்ன சொன்னா நீதிபதி, நம்முடைய நாம் மதிக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா அவரு, நாம் பெரிதும் மதிக்கக்கூடிய ராதை, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ண தான் ஜாலியா இருந்தாங்க, அதனால் குஷ்பு சொன்ன தவறு இல்லை. அதை குஷ்பு சொன்னது தவறு இல்லை என்பதற்கு கூட ஆதாரம் புராணம், சட்டம் இல்லை. குஷ்பு சொன்ன தவறுக்கு இந்திய சட்டப்படி தப்புன்னு சொல்லு, அல்ல இந்திய சட்டப்படி தப்பு இல்லைன்னு சொல்லு. கிருஷ்ண பரமாத்மாவும் ராதையும் ஜாலியா இருந்தாங்களே, அவங்க கல்யாணம் பண்ணாங்களா? கல்யாணம் பண்ணாம தானே இருந்தாங்க. அது எப்படி குஷ்பு சொன்ன தப்பாகும்? அப்ப இவன் மனசுல என்ன இருக்கு? நீ கட்ட பஞ்சாயத்து பண்ணி ஏதாவது ஒரு கோயிலில் உட்கார்ந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணு. அடே நாட்டுடைய கோர்ட்ல உட்கார்ந்து சுப்ரீம் கோர்ட்ல உட்கார்ந்து தீர்ப்பு சொல்றவன் எதுக்குடா இந்த புராணத்தை ஆதாரமா காட்டுற? அப்ப புராணங்கள்ல இருக்கிறதெல்லாம் ஓகேயா? அப்ப ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு இருக்கா இல்லையா? வேதத்தை கேட்டானா ஊத்திட்டு போனா என்ன தீர்ப்பு அளிப்ப நீ? தாழ்த்தப்பட்டவன் வேதத்தை காதுல கேட்டான்னு சொன்னா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துன்னு இருக்கிறது, ஊத்தி இப்படி கோர்ட்டுக்கு போறான். இவன் சீட்ல உட்கார்ந்துருக்கான், என்ன சொல்லியிருப்பான்? அவர் ஊத்திய தப்பு இல்லை, ஏனென்றால் மனுஸ்மிருதியில் அப்படித்தான் இருக்குன்னு சொல்ல மாட்டேனே. அப்ப நீதிபதிகள் வந்து அவர்கள் புராணங்களை வைத்துக் கொண்டு என்ன செய்யறான்? தீர்ப்பளிக்கிற காட்சியை பார்க்கிறோம். இந்த சட்ட புஸ்தகத்தை படிக்க மாட்டேங்கிறான், சட்டப்படி சரியா தவறான்னு பார்க்க மாட்டேங்கிறான். இப்படியான ஒரு விஷயத்துக்கு இதை நம்ம ஆதாரமா காட்டுறோம். அதே மாதிரி வந்து பகவத்கீதை எல்லாருக்கும் தெரியும். கோர்ட்ல உள்ளவனுக்கு நல்லா தெரியும், சாதாரண மக்களுக்கு தெரியாட்டா கூட இந்துக்களுடைய வழக்கு வந்து என்ன செய்வான்? கீதையை கொடுத்து சத்தியம் பண்ண சொல்லுவான்.
முஸ்லீம்னா Quran ஐ கொடுத்து சொல்லுவான், கிறிஸ்தவர்னா பைபிளை கொடுத்து சத்தியம் பண்ண, நான் சொல்வதெல்லாம் உண்மை, நான் சொல்வதெல்லாம் கோர்ட்டில் சினிமாலாம் பார்த்திருப்பீங்கல்ல, நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மை தவிர வேறு இல்லை இப்படின்னு சொல்வதற்கு இந்துக்களா இருந்தா எந்த புத்தகத்தை கொடுப்பான்? பகவத்கீதை கொடுப்பான். பகவத்கீதை என்பது இந்துக்களுடைய வேதம். அதில் சொல்லக்கூடிய கிருஷ்ணர் வந்து இந்துக்களுடைய ஒரு கடவுள். கிருஷ்ண பரமாத்மா கிருஷ்ணன்லாம் சொல்றாங்க இல்லையா, அவர் இந்து மதத்தினுடைய ஒரு கடவுளாக உள்ளவர். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை வந்து பாடநூலாக ஆக்கணும்னு ஒரு பிரச்சனை கொண்டு வர்றாங்க. எதை? பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்துல பகவத்கீதையை பாடமாக்கணும், பகவத்கீதையை பாடமாக்கணும்னு சொன்னதுக்கு எதிராக வழக்கு போடப்படுது மத்திய பிரதேச ஜபல்பூர் கோர்ட்ல. அவ ஜபல்பூர் கோர்ட் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பகவத்கீதை வந்து மத நூல் யார் சொன்னா? அது ஒரு வாழ்க்கை நெறி, அந்த வாழ்க்கை நெறியை வந்து எல்லாரும் படிக்கத்தான் வேணும் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேச உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருச்சு. அப்ப பகவத்கீதையை பாடமாக்குவாங்களாம். Quran ஐ பாடத்தில் வைக்க மாட்டாங்க, பைபிளை பாடத்தில் வைக்க மாட்டாங்க, பகவத்கீதையை பாடத்தில் வச்சு முஸ்லீம் அதை படி, கிறிஸ்தவனும் படி, சீக்கியனும் படி, பௌத்தனும் படி, அப்படி சொல்வது சட்டவிரோதம் இல்லை என்று தீர்ப்பளிப்பார்களே. ஆனால் இது என்னது, காவியா அல்லது என்னது? நீங்க நீதியை நிலைநாட்டுறாங்களா? அப்ப நீதித்துறையே காவிமயமாக இருப்பதை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது. அது போக தீர்ப்பளிக்கிறான்ல, காவியை விடுங்க, எல்லாமே ரெட்டை நீதி. ஒரே விஷயத்துக்கு ரெண்டு விதமா தீர்ப்பளிப்பாங்க. ஒரே மாதிரி சம்பவம் ரெண்டு நடக்கும். ஒன்னு முஸ்லீம் சம்பந்தப்பட்டது, இன்னொன்னு முஸ்லீம் இல்ல மத்தவன் சம்பந்தப்பட்டது. முஸ்லீம் அல்லாதவன் சம்பந்தப்பட்டா அவனுக்கு ஒரு தீர்ப்பு. அதே மாதிரி விஷயத்துல முஸ்லீம் சம்பந்தப்பட்டான்னு வைங்களேன், நீதிபதிக்கு ஏறிடும், காவி ஏறிக்கணும். அவர் மூலையில சட்ட புஸ்தகம் மறந்து போயிடும். இவன் முஸ்லீமு, இவனுக்கு இதை கொடுக்க கூடாது, வேற மாதிரி கொடுப்போம். இவன் நம்ம ஆளு, இவனுக்கு வேற மாதிரி கொடுப்போம். இப்படி இந்த பாரபட்சமான நீதித்துறை இரட்டை நீதியை கையாண்டிருக்கா இல்லையா? ஒன்னா ரெண்டா? மாலேகான் குண்டு வெடிப்பு உங்களுக்கு தெரியும், அது பின்னாடி நான் பட்டியலா சொல்றேன். அதுல சாமியார் பிரக்யா சிங்கிற பெண் சாமியாரு அந்த குண்டு வச்சு என்ன செஞ்சாங்க, முஸ்லீம்களை பழி போட்டாங்க, மாட்டிக்கிட்டாங்க. அவங்க தான் குண்டு வச்சு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு ஜாமீன் கேட்டு வரும்பொழுது அரசாங்கத்தின் சார்பாக காங்கிரஸ் அரசு இருக்கும் பொழுது ஆட்சேபனை பண்றாங்க, ஜாமீன்ல விடக்கூடாதுன்னு சொல்லி. அப்ப நீதிபதி என்ன செய்யணும்? ஜாமீன்ல விடணும், விடாம தொலைஞ்சு அது ஒரு விஷயம். என்ன சொல்றான் நீதிபதி? அவரை வந்து அரசாங்கம் உயிருடன் பார்க்க விரும்புதா இல்லையா? நீங்க ஜாமீன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அது செத்துப்பட்ட யார் பொறுப்பு? இப்படி எல்லாருக்கும் பேசுனியா? நாசர் மாதிரி ஊனமுற்றவன் கை காலை இழந்தவனை கொண்டு உள்ள வச்சிருக்கிறிய, அவனுக்கு பேசுனியா? சக்கரை நோயாளியா கிடந்து ஜெயில கஷ்டம், அவனுக்கு பேசுனியா? யாருக்கு பேசுற? பிரக்யா சிங் குழு குழுன்னு இருக்கிற பிரக்யா சிங்குக்காக வேண்டி என்ன செய்யறது? அவரை உயிரோடு பார்க்க விரும்புறீங்களா இல்லையா? அரசாங்கம் எப்படி ஜாமீனை மறுக்கிறீங்க என்று ஒரு நீதிபதி வந்து அரசை மிரட்டுகிறார்.
அப்ப இது என்ன நீதி? இது ரெட்ட நீதி இல்லையா? அதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரிசாவுல ஒரு பாதிரியார் நினைஞ்சாங்க, அவரையும் பையனையும் போட்டு கார்ல போட்டு கொளுத்தி எரிச்சு சாம்பலாக்குனாங்க இந்துத்துவ சக்திகள், உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கு 2011 அந்த வழக்கு நடக்குது. அப்ப நடக்கும் என்ன ஆகுது? நம்ம சதாசிவம் இருக்கார்ல, சதாசிவம் எப்ப பார்த்தாலும் சிவனே நினைச்சிட்டு இருப்பாரு. அதான் சதாசிவம். சதாசிவம்ங்கிற ஆளு சௌகான்கிற ரெண்டு பேரும் தீர்ப்பளிக்கிறாங்க. இந்த சதாசிவம் யாருன்னா முக்கியம் தெரிஞ்சுக்கணும். கேடு கட்ட நீதிபதியில ஒன்னா நம்பர் ஆளே சதாசிவம். இவன் என்ன பண்றான்னு கேட்டா, என்கவுண்டர் குற்றவாளி அமித் ஷாவை விடுதலை செஞ்சு, அப்பாவிய சுட்டு கொன்ற அமித் ஷா மாட்டிக்கிட்டு இருந்தான், அவனை விடுதலை செய்யற தீர்ப்பளிச்சுட்டு ஓய்வு பெற்று கேரளாவுல கவர்னர் ஆகிட்டான். கேரளாவுல கவர்னர் பதவி வாங்குறதுக்காக வேண்டி நீதியை வளைச்ச கேடு கட்டவன் யாரு? இந்த சதாசிவம். இந்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா இருந்தவன். இவன் என்ன செய்யறான்? தீர்ப்புல அந்த பாதிரியாருடைய பிள்ளைகளை கொன்றாங்க இல்லையா, அதை சொல்லும் போது வெறி ஏத்துற மாதிரி, இந்துக்களை உசுப்பி விடுற மாதிரி, கொன்றது சரிதாங்கிற மாதிரி எப்படி வாசகத்தை ரெண்டு பேரும் போடுறாங்கன்னு கேட்டா, அதாவது ஸ்டைன்ஸும் அந்த பாதிரியாருக்கு பேரு ஸ்டைன்ஸும் அவருடைய இரு பிஞ்சு மகன்களும் உயிருடன் எரிக்கப்பட்டு இருந்தாலும் மத பரப்புரை என்ற பெயரில் ஏழை பழங்குடி மக்களை கிறிஸ்தவத்திற்கு மதமாற்றம் செய்து கொண்டிருந்த ஸ்டைன்ஸுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்பதுதான் எதிரிகளின் நோக்கமாக இருந்தது. எதிரிகளுடைய நோக்கம் கொலை செஞ்சாங்க, நோக்கம் என்ன? இவர் நம்ம மக்களை எல்லாம் பணத்தை கொடுத்து மாத்துறாங்க ஒரு தூண்டப்பட்டு செஞ்சுட்டாங்க. அந்த குற்றத்தை மென்மைப்படுத்துறதுக்காக வேண்டி. அடை கொலை செஞ்சு சரியா சரியில்லையா, இதுக்காக கொலை செஞ்சிடலாமா? அப்ப எந்த நோக்கம் செஞ்சாலும் மத மாற்றமே செய்யட்டும், அதுக்காக கொலை பண்ணுவீங்களா? மதமாற்றம் பண்றது நாட்டில் உள்ள சட்டப்பூர்வ உரிமை. உரிமைக்கு மாற்றம் அவன் செஞ்சானா கேஸ போட்டு நடவடிக்கை எடு, அதுக்காக உயிரோடு வச்சு கொளுத்துவீங்களா என்று அவர் என்னதான் செய்திருந்தாலும் அவங்க இந்த மாதிரி கிறிஸ்தவர்களை மதமாற்றம் செய்கிறார்கள் என்ற ஆத்திரத்தின் வெளிப்பாடில் நடந்திருக்கிறது சொல்லி அந்த குற்றத்தை மென்மையாக்கினார்களே. இது என்ன அளவுகள்? இப்படித்தான் எல்லாத்துக்கும் சொன்னீங்களா? எல்லா கொலைக்கும் இந்த மாதிரி நீங்க பாத்தீங்களா? நீதிமன்றம் அப்படி இருக்குது. அதே மாதிரி 2002 குஜராத் கலவரத்துல நிறைய 2000 பேர் 3000 பேர் கொன்றாங்க. அதுல எல்லாத்தையும் தடையை தழிச்சு போட்டாங்க. அப்புறமேல கோர்ட்டு தலையிட்டு, மனித உரிமை ஆளு தலையிட்டு சில கேசுகளுக்கு உயிர் ஊட்டி, சில வழக்குகளுக்கு உயிர் ஊட்டி சில பேர் தண்டிக்கப்பட்டார்கள், குற்றவாளியாக்கப்பட்டார்கள். அதுல நரோடா பாட்டியாங்கிற இடத்துல 97 அப்பாவி முஸ்லிம்களை மோடி அமைச்சரவையில் மந்திரியாயிருந்த மாயா கோட்னானிங்கிற பொம்பளையும் பஜரங் தலைவர் பாபு பஜரங்கிங்கிறவனும் கொலை செஞ்சாங்க. அது நிரூபணமாச்சு. தெஹல்காவுல வந்து வீடியோவா போட்ட நான் தான் கொலை பண்ணணும்னு சொல்லி அவங்க சொன்னது வீடியோவாகவும் வெளிவந்துச்சு. தெஹல்கா பத்திரிகையில வந்தது. இவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தியா? அடே 97 பேரை எரிச்சு கொன்றார்கள், அமைச்சராக இருந்து எரிச்சு கொன்றார்கள் வருத, அவர்களுக்கு நீ தூக்கு தண்டனை கொடுத்தியா?
அப்ப முஸ்லிம் உயிர்னா அது என்ன, மத்த உயிர்னா என்ன? 97 பேரை உயிரை கொன்ற, இனி 3000 பேரை கொன்ற ஆட்சி இருந்தால் தடயத்தை அளித்தாய், எல்லாத்தையும் மறைத்தாய், அதையும் மிஞ்சி மாட்டிக்கொண்ட கேஸ் எது? சில கேசுகள். அதுல இந்த 97 பேர் கொலை செய்த வழக்குல எவனுக்கும் தூக்கு தண்டனை கொடுக்கவில்லை. என்ன, கொல்லப்பட்டவர்கள் முஸ்லீம், கொன்றவன் உன் மதத்துக்காரன், நீதித்துறையில உட்கார்ந்து இருக்கிறிய உன் இனத்துக்காரன், அதுக்கு தானே இப்படி தீர்ப்பளிக்கிறீங்க. அதே மாதிரி குல்பர்க் சொசைட்டியில காங்கிரஸ் கட்சியுடைய முன்னாள் எம்பிங்க எஹசான் இலாஹி ஜஃபரிங்கிற ஒரு எம்பி, அவரையும் அவரோட சேர்ந்த ஒரு 60 அவர் போய் அடைக்கலம் பெற்றிருந்தாங்க மக்கள்லாம். 69 பேரை வச்சு எரிச்சு சாம்பலாக்குனாங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுத்தியா? நிரூபிக்கப்பட்டுச்சு. மத்தெல்லாம் தப்பிச்சுட்டாங்க. இந்த வழக்கு நிரூபணமான இந்த வழக்கில் கொடுத்த தண்டனை என்ன? சில பேரை விடுதலை செஞ்சா, சில பேர் ஆயுள்னா, அப்புறம் நாளைக்கு வெளியேற்ற போறான். எவனுக்கும் தூக்கு கொடுக்கவில்லை. குற்றம் நிரூபிக்கப்பட்ட பிறகு கூட தூக்கு தண்டனை கொடுக்காத காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி அதே கலவர தர்வாஜாங்கிற இடத்துல அப்பாய் முஸ்லீம்களை வந்து அநியாயமா கொலை செஞ்சாங்க, சிலிண்டர்லாம் வெடிக்க வச்சு கொலை செஞ்சாங்களே, அந்த கேஸ்ல ஒருத்தனுக்கு கூட தூக்கு தண்டனை கிடையாது. அதே மாதிரி வந்து கோவை குண்டுவெடிப்பு தெரியுதுல்ல, குண்டு வெடிப்புல கைது செய்யப்பட்டவங்க உள்ள இருக்காங்க தெரியுமா? கோவையில குண்டு வெடிச்சிட்டீங்க, அதுல கைது செய்யப்பட்டாங்க. ரொம்ப நாள் விசாரணை கைதியா இருந்தாங்க. அப்புறம் தீர்ப்பு அளிச்சாச்சு. அதுல முக்காவாசி பேர் இன்னும் உள்ளதான் இருக்கிறாங்க. அப்ப கோவையில குண்டு வெடிப்பு குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. அதுக்கு முன்னாடி இந்த 19 பேர் கொலை செய்யப்பட்டது, 450 பேர் ஊனமாக்கப்பட்டது, 1000 கோடி சொத்துக்கள் சூறையாடப்பட்டது, முஸ்லிமுடைய வாகனங்கள்லாம் தீக்கிரையாக்கப்பட்டது. இந்த குற்றத்தில் சம்பந்தமுடையதாக சொல்லப்பட்ட அர்ஜுன் சம்பத் இப்ப எங்க இருக்காரு? எங்க இருக்காரு இப்ப? ஜெயிலையா? அப்பாச்சும் ஜெயில நிரந்தரமா இருந்தாரா? அவர்களுக்கு ஜாமீன், விடுதலை. முதல்ல ஜாமீன், அப்புறம் விடுதலை. அப்ப முஸ்லிம்களை கொலை செய்வ அந்த 19 பேருக்கிடையே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பேர்லாம் சொல்லி குற்றப்பத்திரிகையில வந்துச்சே, அவங்க எல்லாம் என்ன ஆயிட்டாங்க? என்ன செஞ்சீங்க? அதை யாரை தண்டிச்சீங்க? அப்ப இந்த 19 பேர் தானே செத்துட்டான? அப்ப 19 உயிர்களை கொன்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்த தண்டனை என்ன? அந்த வழக்கை எப்படி நடத்தினீர்கள்? நீதிபதிகள் எப்படி நடத்தினார்கள்? இவனுக்கு ஜாமீன் உடனே கொடுத்தீங்களே, அவனுக்கு கொடுத்தீங்களா? அப்ப எல்லாத்துலயும் பாரபட்சம். நீ இரட்டை அளவுகோல், முஸ்லிமா புட்டி, முஸ்லிம் இல்லையா வீடு, இந்த மாதிரியான ஒரு அளவுகோலை வைத்துக் கொண்டு நடப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அப்சல் குரு, இந்த அப்சல் குருங்கிறவன் வந்து பாராளுமன்ற தாக்குதல் வழக்கில் சேர்க்கப்படுறாரு. பாராளுமன்ற தாக்குனாங்க இல்ல, அதுல தாக்குனவன் எல்லாத்தையும் சுட்டு கொண்டாச்சுங்க. தாக்குறவன் இல்ல, தாக்க வந்தவர்கள் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட், எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சுங்க. அதுக்கு பிறகு அவன் போன்ல வந்து இந்த நம்பர் இருந்துச்சு அந்த நம்பர் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவனை பிடிச்சாங்க அப்சல் குருவை. அப்சல் குரு கொடுத்து நீதிபதி தீர்ப்பளிக்கிறான். என்ன தீர்ப்பளிக்கிறான்? அப்சல் குரு வந்து நேரடியாக சம்பந்தப்பட்டதற்கு எந்த ஆதாரமும் இல்லை, குற்றவாளிகள் ஆதாரத்தை வைத்துக் கொண்டா செய்வார்கள் சொல்றான். ஆதாரம் இல்லைன்னா விடுதலை செஞ்சிருந்தேன். குற்றவாளிகள் ஆதாரத்தை வைத்துக் கொண்டா செய்வார்கள். இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் ஆதாரம் கிடைப்பது சிரமம். எனவே தேசத்தின் கூட்டு மனசாட்சி திருப்திப்படுத்துவதற்காக தூக்கு தண்டனை கொடுக்கிறேன். இதை கொடுத்தாதான் எல்லாரும் திருப்தி அடைவாங்க. எங்க மக்கள், எங்க இந்து மக்கள் திருப்தி அடைய வேண்டுமானால் இவன் குற்றவாளி இல்லாட்டாலும் தூக்கு கொடுப்பேன்னு சொன்னான். உலகத்துல இவ்வளவு அயோக்கியத்தனமான தீர்ப்பை எவனும் கொடுத்ததில்லை. எந்த நாட்டு நீதித்துறையிலையும் இவன் செய்யல, ஆதாரம் இல்ல, ஆனாலும் எங்க மக்களை திருப்திப்படுத்துவதற்கு தூக்கு தண்டனை கொடுக்கிறேன்னு சொன்னானே, இது எந்த சட்டம்? எந்த சட்டத்தின்படி கொடுத்தாய்? அரசியல் சாசனப்படி கொடுத்தாயா? முன் தீர்ப்புகள் அடிப்படையில் கொடுத்தாயா? அல்லது முஸ்லீம் என்ற ஒரு வெறி இல்லைன்னு கொடுத்திருக்கிறாயா? இப்படி அநியாயமாக அப்சல் குருவை தூக்கில போட்டு அவனை ஜனாசா கூட குடும்பத்தாருக்கு கொடுக்காம, அவனை தூக்குல போடுற செய்தியை கூட குடும்பத்தாருக்கு தெரிவிக்காம கள்ளத்தனமாக இந்து முறைப்படி உள்ள எரிச்சிருக்கிறான். யார? அப்சல் குருவை காங்கிரஸ் ஆட்சியில. அப்ப அப்சல் குரு தூக்குல போட்டதுக்கு அந்த தீர்ப்பை உலக நாட்டில் உள்ள எவன் படிச்சாலும் இந்தியாவுல கிறுக்கங்க தான் நீதிபதியா இருப்பான்னு நினைப்பான், மத வெறி பிடிச்சவன் இருக்கான்னு நினைப்பான், இல்லாட்டி மர கலந்தவன் இருக்கான்னு நினைப்பான். அந்த தீர்ப்பை படிக்கிற யாருமே இப்படியுமா சட்டம் படிச்சு இருப்பானுவோ, இப்படியுமா நீதிபதி இருப்பான், ஆதாரம் இல்லைன்னு சொல்றான். அப்சல் குரு செஞ்சதுக்கு ஆதாரம் இல்லை, ஆனால் அவனை போடணும்னு மக்கள் விரும்புறாங்க. எப்படி? அப்ப நீங்க இப்ப 1000 பேர் திரட்டி விட்டு போராட்டம் பண்ணா தூக்கு சும்மா தூக்கி கொண்டு உள்ள வச்சு போடுவாங்க. 1000 பேர் உள்ள போடு, மக்களை நான் திருப்தி படுறேன். இந்த மக்களை திருப்திப்படுத்துறதுக்கு தான் இந்த தீர்ப்புனா இந்த நீதிமன்றம் எதுக்குடா? இப்படியான நீதிமன்றங்கள் இப்படி இருக்குமே ஆனால் நம்முடைய கால் செருப்புக்கு சமம் அது. ஏன்?